எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் கோவிந்த். நிஃப்டி பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு நானூறு புள்ளி அப்பானது, அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா திரும்ப இரநூறு புள்ளி டவுன் ஆகுது. இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை நிஃப்டியோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் எப்போ சீப்பாக வரும், இதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். கடந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் நிஃப்டி ஃபிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ், அதாவது பிஇ ரேஷியோ எப்போ அதிகமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதத்தில் தான் நாற்பதுக்கு மேலே ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ இருந்தது. ஸோ அந்த டைமில் மார்க்கெட் நம்ம என்ன நினைப்போம், பயங்கரமாக கிராஷ் ஆகிருக்கணும், ஏன்னா பிஇ ரேஷியோ நாற்பது இருந்திருக்கு, பங்கு சந்தையோட ஹிஸ்ட்ரியிலே அதிகமாக இருக்குன்னா அங்கே கிராஷ் ஆயிருக்குன்னு நினைப்போம். ஆனால் அங்கே என்ன நடந்திருக்குன்னா இங்கே ப்ரைஸ் கரெக்ஷனுக்கு பதிலாக டைம் கரெக்ஷன் நடந்திருக்கும். இங்கே நிஃப்டியோட ப்ரைஸ் எப்போல்லாம் கரெக்ஷன் ஆகுதோ அப்போல்லாம் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் தான் டைம் கரெக்ஷனை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இங்கே nifty fifty சார்ட்டில் ரெண்டு இடத்த மார்க் பண்ணியிருக்கேன். அது எதை மீன் பண்ணுதுன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச் மாதம் எப்போ பீக்கில் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் இருந்ததோ அதை மார்க் பண்ணியிருக்கேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா எப்போ பி ரேஷியோ குறைஞ்சு வந்தது, ரொம்ப லோ ப்ரைஸுக்கு எப்போ வந்தாங்கன்னா ஜூன் மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அந்த ரெண்டு இடத்தையும் தான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இன் பிட்வீனில் nifty fifty என்ன மூவ்மெண்ட் கொடுத்துருக்குன்னு இங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச்லேருந்து அப் ஆகிட்டு திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனில் மார்க்கெட் எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் நிஃப்டி ஏறின மாதிரி தெரிஞ்சாலும் ஆனால் அதே இடத்துல இருந்திருக்கும். உங்களுக்கு இங்கே பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஃபீல் வந்திருக்கும். நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, இந்த இடத்துல மார்க்கெட்டு பயங்கரமாக கிராஷ் ஆகும், ஏன்னா ப்ரைஸ் டேர்னிங் நாற்பது இருக்குது அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் மார்க்கெட் அப் ஆகிற மாதிரி ஆகிட்டு அப்படியும் போகல, எங்கே முடிஞ்சதோ அங்கேயே திரும்ப வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு எடுத்துக்கிட்ட காலம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மூணு மாதம், அதாவது பதினஞ்சு மாதம் தொடர்ந்து மார்க்கெட் சைடு வேஸ்லேயே இருந்திருக்கு. சைடு வேஸ் மீன்ஸ் எங்கே மார்க்கெட் ஆரம்பிச்சதோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அங்கேயே வந்து முடிச்சிருக்காங்க. இப்போ நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ இருக்குது. இங்கேருந்து மார்க்கெட் இன்னும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் புள்ளிகள் விழுந்துச்சு அப்படின்னா அப்போ ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் அரௌண்ட் twenty கிட்ட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் லாங் டைம் முதலீடுகளுக்கு சிறந்த இடமா இருக்கும்னு நம்ம பேசியிருந்தோம். ஆனால் நிஃப்டி ஒருவேளை இந்த கரெக்ஷன் நடக்காமல் ஆல்ரெடி நடந்த செனரியோவே, அதாவது இந்த டைம் கரெக்ஷன் நடந்துட்டு எப்படி மேலே போணுச்சோ அதே போல் இந்த முறையும் மார்க்கெட் பெரிய கரெக்ஷன் எதுவும் கொடுக்காம இப்போ எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்தே ஒரு சைட்வேஸ் கொடுத்துட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பார்த்த ஃபால் வராமல் கூட போயிடலாம், இந்த இடத்துலேயே சைட்வேஸ் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஒன்று மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகும்னு சொல்லு, இல்லை இங்கேருந்து கரெக்ஷன் வரும்னு சொல்லு. ரெண்டுமே இல்லாமல் ரீசெண்டாக ஒரு சில டயலாக் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரோட்டில் இந்த பக்கம் நில்லு, இல்லை அந்த பக்கமாக நில்லு, நடுவில் நிற்காதுன்னு ஒரு டைலாக் ஃபேமஸாக இருந்திருக்கும். அதுபோல் சொல்கிறியே, இப்போ மார்க்கெட் இங்கேருந்து ஏறுமா இல்லை கரெக்ஷன் கொடுத்துட்டு தான் ஏறுமா, ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்கான ஆன்சர் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த செனாரியோவை ஞாபகம் வச்சுக்கோங்க. Two thousand twenty one March மாதத்தில் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் nifty ஃபிஃப்டிக்கு நாற்பது இருந்தது. அங்கேருந்து nifty fifty ஒரு ஆறு மாதம் அப் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு திரும்ப ஒரு ஆறு மாதம் கரெக்ஷன் ஆகிட்டு மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எங்கே இருந்ததோ அங்கேயே ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து முடிச்சாங்க. அப்போ ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து பத்தொம்போதுக்கு குறைஞ்சிருந்தது. இப்போ நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ. இங்கேருந்து டுவெண்ட்டிக்கு வரதுக்கு ரொம்பலாம் டைம் கரெக்ஷன் ஆக தேவையில்ல. அட்லீஸ்ட் ஒரு one or two month up movement கொடுத்துட்டு திரும்பவும் again one or two month down movement கொடுத்து இப்போ இருக்கிற இடத்துலயே மார்க்கெட் வந்தால் கூட அந்த டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் வந்துடும். இப்போ உங்களுக்கான ஆன்சர் கிடச்சிருக்கும். மார்க்கெட் ஏறுமா இல்லை இறங்குமாங்கிறத பார்க்க தேவையில்லை, நம்ம நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எங்கே இருக்குங்கிறத தான் பார்க்கணும். ஸோ நமக்கு price to earnings around twenty கிட்ட எப்போ இருக்கோ அப்போ நீங்கள் நீண்ட கால முதலீட்டுக்கு லம்சமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்காக இப்போ முதலீடே பண்ணாமல் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பங்குகள் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரொம்ப சீப்பாக இப்போ வந்திருக்கு. இதுவே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ண போறீங்கன்னா லார்ஜ் கேப் அல்லது மிட் கேப் அல்லது ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அப்போது அந்த இண்டெக்ஸோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு இண்டெக்ஸோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் இல்லை எந்த இண்டெக்ஸ் ரொம்ப ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் சீப்பாக இருக்குது, இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் நம்மக்கிட்ட ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற Finplanning for you at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.